Welcome to Speak English Daily. இந்த வீடியோவில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை ஆங்கிலத்தில் பேச வைக்க உதவும் 50 எளிமையான வாக்கியங்களை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 3 முதல் 5 வயது வரை உள்ள குழந்தைகளை ஆங்கிலத்தில் அற்புதமாக பேச வைக்க பெற்றோர்களுக்கு உதவும் 50 முத்தான வாக்கியங்கள் தான் இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. பெற்றோர்களே, உங்கள் குழந்தை 3 முதல் 5 வயதுக்குள்ளே இருக்காங்களா? அவங்கக்கிட்ட தான் இந்த 50 வாக்கியங்களை நீங்கள் தொடர்ந்து பேசும்போது அவங்க விரைவாக ஆங்கிலத்தில் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதற்கு 100% நாங்கள் கேரண்டி தரோம். கண்டிப்பாக எங்களால் உங்கள் குழந்தைகளை இங்கிலீஷில் பேச வைக்க முடியும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். This is day 3. எழுந்துரு. குழந்தைய படுக்கையிலேருந்து எழுந்திருக்கும் போது நம்ம சொல்லுவோம், வேக்கப், வேக்கப் அப்படின்னு சொல்லணும். நன்றாக தூங்கினாயா? குழந்தைகள் தூக்கத்திலேருந்து எழுப்பும்போது கேட்கணும், நல்லா தூங்கினியா? Did you sleep well? Did you sleep well? வா, உன் பல்லை துலக்குவோம். Come, let's brush your teeth. Come, let's brush your teeth. வாயை திற, வாயை திற. Open your mouth. Open your mouth. உன் கண்களை மூடு, உன் கண்களை மூடு. Close your eyes. Close your eyes. இது குளிக்கிற நேரம். Time for a bath. Time for a bath. வா, துணி போட்டுக்கலாம். Let's wear your clothes. Let's wear your clothes. பொறுமையாக சாப்பிடு செல்லம். குழந்தைங்க சாப்பிடும்போது சொல்லுவோம், Eat slowly baby. Eat slowly baby. Eat slowly baby. கொஞ்சம் தண்ணீர் குடி, கொஞ்சம் தண்ணீர் குடி. Drink some water. Drink some water. உணவை சிந்தாதே. குழந்தைகள் சாப்பிடும்போது சொல்லுவோம், Don't spill the food. Don't spill the food. வா, உன் பொம்மைகளோடு விளையாடலாம். Let's play with your toys. Let's play with your toys. பந்து எங்கே? பந்து எங்கே? Where is the ball? Where is the ball? இதை பிடி. நம்ம ஒரு பொருளை காமிச்சு இதை பிடின்னு சொல்லுவோம், இல்லை தூக்கி போட்டு பிடின்னு சொல்லுவோம். Catch it. Catch it.
குழந்தைங்க விளையாடும் போது நம்ம ஏய் பார்த்து ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லுவோம்ல. Be careful, be careful. பொருள்களை தூக்கி போடாத. குழந்தைய பொருளை மாணவரே தூக்கி போடுவாங்க. அப்போ சொல்லணும், don't throw things, don't throw things. நான் உன்னை நேசிக்கிறேன். I love you dear, I love you dear. ஒரு முத்தம் கொடு. Give me a kiss, give me a kiss, give me a kiss. நீ அருமையாக செஞ்சிருக்க. நம்ம குழந்தைகிட்ட ஒரு வேலை கொடுத்து அதை முடிச்ச உடனே நம்ம அப்ரிஷியேட் பண்ணும்போது இப்படி சொல்லணும், you did a great job, you did a great job. நான் உனக்காக பெருமைப்படுகிறேன். I am proud of you, I am proud of you. தயவு செய்து சொல். Say please, say please, say please. நன்றி சொல். மற்றவங்க நம்ம நன்றி சொல்ல சொல்லுவோம். Say thank you, say thank you, say thank you. அடிக்காதே. மற்றவங்களை அடிக்காதேன்னு அப்போ சொல்லுவோம்ல. Don't hit, don't hit, don't hit. அலங்கோலத்தை சரி செய்யலாமா? நம்ம ரூமில் குழந்தைங்க மாணவரியாக பொருள்களை கலைச்சிருவாங்க, அலங்கோலமாக இருக்கும். அப்போ சொல்லணும், let's clean up the mess, let's clean up the mess. பொம்மைகளை திரும்ப வைத்து விடு. இப்போ குழந்தைங்க விளையாட்டோடனே பொம்மையை திரும்பி வைக்க சொல்லுவோம். Put your toys back, put your toys back. இது தூங்கும் நேரம். குழந்தைங்க ரொம்ப நேரம் டிவி பார்ப்பாங்களா, அப்போ சொல்லுவோம் நம்ம, it's time to sleep, it's time to sleep. தூங்க சொல்கிறதுக்காக. படுக்க போகலாம், படுக்க போகலாம். Let's go to bed, let's go to bed. மணி ஆயிடுச்சு வாங்க படுக்க போகலாம் அப்போ சொல்லுவோம்ல. அப்போ படுத்துக்கோ செல்லம். Lie down baby, lie down baby. Lie டவுன்னா படுக்கிறது. நான் ஒரு தாலாட்டு பாடுகிறேன். I will sing you a lullaby, I will sing you a lullaby. லலிபைனா தாலாட்டு பாடுறது. உனக்கு பொம்மை வேண்டுமா? Do you want your teddy, do you want your teddy? நல்லா தூங்கு. குழந்தைங்க தூங்க வச்சுட்ட உடனே சொல்லணும், ஸ்வீட் ட்ரீம்ஸ், ஸ்வீட் ட்ரீம்ஸ். கவலைப்படாதே, நான் இங்கே தான் இருக்கேன். குழந்தைங்க தூங்க போகிற நேரத்தில் அம்மாவை தேடும். அப்போ நம்ம சொல்லணும், லைட் ஆஃப் பண்ணோன்னே குழந்தைங்க பயப்படும். அப்போ don't worry, I am right here, don't worry, I am right here. நீ தூங்குவதற்கு ஒரு கதை வேணுமா? Do you want a bed time story? சில குழந்தைங்க கதை சொன்னால் தான் தூங்கும். Do you want a bed time story? நன்றாக அணைத்துக்கொள்.
Hug me tight, hug me tight. நல்லா கட்டி பிடிச்சிக்கோன்னு சொல்லுவோம்ல குழந்தைங்கள, அப்போ அதான். நன்றாக தூங்கு செல்லம். Sleep well baby, sleep well baby. நல்லா தூங்கு அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ உனக்கு போத்தி விடட்டுமா? சில குழந்தைங்க தூங்கும்போது குளிர் போல் இருக்கும், அப்போ கிளைமேட் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ சொல்லணும், let me tuck you in, let me tuck you in. நாம் வெளியில் போகிறோம், குழந்தைகிட்ட சொல்லுவேன், நம்ம வெளியில் போகிறோம்டா இன்றைக்கி. We are going out, we are going out. தயாராகு, நம்ம வெளியில் போகிறோம்ல, சீக்கிரம் ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லுவோம்ல. Get ready, get ready, get ready. உன் செருப்பை போடு. வெளியில் போகிறதுக்கு முன்னாடி செருப்பு போட சொல்லுவோம்ல. Put your shoes, put your shoes. உன் ஸ்வெட்டரை எடுத்து வச்சுக்கோ. இப்போ நம்ம டூர் போகிறோம், அப்போ எல்லா திங்ஸ் பேக் பண்ணுவோம். அப்போ சொல்லுவோம், take your sweater, take your sweater. என் கையை பிடிச்சிக்கோ. நம்ம வெளியில் பார்க்கு போகிறோம், அப்போ சொல்லுவேன், கையை விட்டுறாத பிடிச்சிக்கோ. Hold my hand, hold my hand, hold my hand. ஓடாதே, பொறுமையாக நட. குழந்தைங்களை வெளியில் போகும்போது சில பசங்க வேகமாக ஓடுவாங்க, அப்போ சொல்லணும், don't run, walk slowly, don't run, walk slowly. நம்ம காரில் போகிறோம், குழந்தைக்கு அம்மா நம்ம எதிலம்மா போகிறோம், அப்போ சொல்லணும், we are going in the car, we are going in the car. உன் சீட்டில் உட்காரு. வண்டியில் நம்ம ஏறிட்ட உடனே சொல்லுவோம், sit in your seat, sit in your seat அப்படின்னு சொல்லணும். சீட் பெல்ட் போட்டுக்குவோம். வா நம்ம சீட் பெல்ட்டில் போட்டுக்கலாமா? கார் ஏறி உட்காந்தோடனே சொல்லணும், let's wear the seat belt, let's wear the seat belt. ஜன்னல் வழியாக பாரு, நம்ம கார்லேருந்தே சொல்லுவோம், look out the window, look out the window. ஜன்னல் வெளியில் வேடிக்கை பார்க்க சொல்லுவோம்ல, அதான். மரங்களையும் கார்களையும் பார். அப்படியே குழந்தைங்க ஜாலியாக வெளியில் பார்த்துனே வராங்க. அப்போ நம்ம சொல்லணும், see the trees and cars, see the trees and cars. நாம் பூங்காவுக்கு போகிறோம். இப்போ நம்ம சொல்லுவோம், நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா? பூங்காவுக்கு போகிறோம். We are going to the park, we are going to the park. விலங்குகளை பார்க்கிறாயா? அப்போ பார்க் உள்ளே போட்டேன்னு சொல்லணும். ஏய் இங்கே அனிமல்ஸ்லாம் பார்க்குறியா? அப்போ காட்டணும். Do you see the animals, do you see the animals. வெளியில் நல்ல பிள்ளையாக இரு. Be a good boy or girl outside, be a good boy or girl outside. இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். நம்ம எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோன்னே வீட்டுக்கு போகணும்ல, அப்போ சொல்லணும், let's go home now, let's go home now.
ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கான சேலஞ்ச் பாருங்கள். 5 கொஷின் கேட்டிருக்கேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தால 50 சென்டென்ஸ், அந்த சென்டென்ஸையே கொஞ்சம் மாடிஃபை பண்ணி உங்களுக்கு 5 கொஷினாக கொடுத்துருக்கேன். அதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இது ரொம்ப பெற்றோர்களுக்கென்றே ஒரு பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட சிறப்பான 50 வாக்கியங்களை கொண்ட வீடியோ. இந்த வீடியோவை தொடர்ந்து ஒரு 10 முறை அல்லது 20 முறை பாருங்கள். நோட்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு தொடர்ந்து ஒரு 3 மாதம் உங்கள் குழந்தைங்கக்கிட்ட இந்த வார்த்தைகளை பேசுங்க. கண்டிப்பாக 100% உங்கள் குழந்தைகளும் ஆங்கிலத்தில் சீக்கிரமாக பேச ஆரம்பிக்கும்.